மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி ஏ ஏ ஏ சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடு தொழில நந்த கோபன் குமரன். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடு தொழில நந்த கோபன் குமரன். ஏறாந்த கண்ணீ ஏறாந்த கண்ணீ யசோதை இளம் சிங்கம், ஏறாந்த கண்ணீ யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். ஏறாந்த கண்ணீ யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய். பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய். ஆ ஆ, ஆ.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பார்வர் புகழ படிந்தேலோரம் பாவாய். மார்கழி மாதத்திலே தனுர் மாதத்திலே எல்லோரும் வாருங்கள் நீராடச் செல்வோம். அவன் யார் என்று சொன்னால் கண்ணனம் பெருமான். கண்ணனம் பெருமானுடைய அழகு கார்மேனியாக இருக்கும், கதிர்முகமாக இருக்கும் இல்லையா? அவன் யாருக்கு பிறந்தவன் என்று சொன்னால் யசோதைக்கும் கூர்வேல் கொடுந்தொழிலான நந்தகோபனுக்கும் பையனாக பிறந்தவன், பிள்ளையாக பிறந்தவன். அவனை எதற்காக நம்ம போய் இந்த நோன்பு நோக்கணும்னு சொன்னா அவனை விட்டா நம்மளை தூக்கி வரத்துக்கு ஆள் கிடையாது. நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த நோன்பை நோற்றால் இந்த உலகம் செழிக்கும். உலகம் செழிப்பதினாலே ஒரு உத்தமன் பிறந்தால் அதனாலே உலகம் உஜ்ஜீவித்தது என்று சொல்லி பாரவர்கள் எல்லாம் புகழ்வார்கள். வாருங்கள் சென்று நீராடுவோம். இவ்வளவுதான் இந்த பாட்டினுடைய ஒரு மேலோட்டமான ஒரு கருத்து. இதுல ஒரே ஒரு வரி மார்கழிங்கிற வரி ஒண்ணு இருக்குது இல்லையா? அந்த மார்கழி மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதம்? தனுர் மாதம் ரெண்டு பேர். இந்த தனுர் மாதத்துல எவ்வளவு பேர் எவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க. யாரும் ஏதாவது சொல்லாததா ஒரு புதுமையான கோணத்துல இருக்கக்கூடிய ஒண்ணு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்றேன். இந்த மார்கழி மாதம் என்பது முதல்ல சங்க வைக்கக்கூடிய மாதம். எப்படி சங்க வைக்கக்கூடிய மாதம்? இப்ப நேத்து நீங்க முப்பது நாள் நேத்து காலையில வரமாட்டீங்க, ஆனா இன்னைக்கு காலையில வர்றீங்க. இன்னைக்கு காலையில எல்லாரும் ஒரு இடத்துல கூடுறோம் இல்லையா? இப்படி கூடக்கூடிய மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம்ங்கிறது அதிக உஷ்ணமும் அதிக குளிர்ச்சியும் இல்லாத மாதம். உயிர்களெல்லாம் அடைக்கலம் தேடுகின்ற ஒரு மாதம். வாசுதேவ தருச்சாயா என்று சொல்லப்படுகின்ற மாதிரி வாசுதேவன் என்கிற மர நிழல்ல ஆத்மாக்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாதம். இந்த தனுர் மாதத்துல பாத்தீங்கன்னா தனுர் மாதம்ங்கிறது வில் மாதிரி இருக்கக்கூடிய மாதம். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பனியினால என்ன பண்ணுவோம்னா இந்த குழந்தை எப்படி கருவுல படுத்து கிடக்கும், கருவுல பழ எப்படி இருக்கும் குழந்தை? நேரா இருக்குமா வளைஞ்சு இருக்குமா? கருவுல இப்படி இருக்கும் இல்லையா? கை காது எல்லாம் ஒன்னா சேர்த்துக்கிட்டு அப்படி முறுக்கிக்கிட்டு கிடக்கும் இல்லையா? அந்த மாதிரி முறுக்கிக்கிட்டு கிடக்கக்கூடிய மாதம் இந்த தனுர் மாதம். ஆனால் அதை எடுத்து தாய் அணைத்து கொண்டால் அது நேராகி விடுவது. அதுக்கு ஒரு சொகம், ஒரு அணைப்பு தேவைப்படுது, ஒரு ஜிலுஜிலுப்பு, ஒரு அணைப்பு தேவைப்படுது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆன்மா சுருண்டு கிடக்குதான். மனுஷன் நம்ம நிம்மதியா தான், ஆன்மா எப்படி இருக்கு? ஒரு கருவறையில இருக்கக்கூடிய குழந்தை எந்த பக்கம் என்று தெரியாம உள்ள தடுமாறுவது போல இந்த ஆன்மா தடுமாறி கொண்டிருக்கிறது. அதற்கு தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய அந்த வாசுதேவன் என்கிற ஒரு தாயினுடைய அணைப்பு தேவைப்படுது. அந்த அணைப்புக்காக அந்த குழந்தை அழுது அழுது தாயை கட்டிப்பிடிக்கிற மாதிரி இந்த பரமாத்மாவை கட்டிப்பிடிக்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அப்படிப்பட்ட மார்க சீரிஷம் என்கிறான் கண்ணன் வந்து விபூதி யோகம் என்று கீதையில பத்தாவது அத்தியாயத்துல என்ன சொல்றான்? எதெல்லாம் தனக்கு மிகவும் பிடித்தது அல்லது எதெல்லாம் உயர்ந்தது. கண்ணனுக்கு எது பிடித்ததோ அதெல்லாம் உயர்ந்தது, எது உயர்ந்ததோ அதெல்லாம் கண்ணனுக்கு பிடித்தது. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுல ஒண்ணு ஒண்ணா சொல்றான். அரச மரத்துல மரங்களில நான் அரச மரம் அஸ்வதாருவா இருக்கிறேன். அதனால அவனுக்கு பேரு அஸ்வன்னுட்டே பேரு. அஸ்வ மரம்னாலே நாராயணனுக்கு அஸ்வநாராயணன்னுட்டே பேரு. ஏன்னா அதுக்கு பேர் ராஜ மரம் பேரு. அரச மரம்னா ராஜ மரம். ஏன்னா அந்த மரத்துக்கு கீழே தான் அஷ்டாட்சர மந்திரத்தையே திருமங்கை ஆழ்வாருக்கு சொல்றாரு. எந்த மரத்துக்கு கீழே சொல்றாரு? அரச மரத்துக்கு கீழே தான் சொல்றாரு. அதனால இதுக்கு வந்து மரங்களில நான் அப்படி இருக்கிறேன், சேனாதிபதியாக முருகனாக இருக்கிறேன், சேனாதிபதிகளில முருகனாக இருக்கிறேன் அப்படின்னு வரிசலா சொல்லிக்கிட்டே வரான். அதே மாதிரி ருதுக்களிலே நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன், அதனாலதான் வசந்த உற்சவம் நடத்துறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது மாசானா மாசங்களிலே பன்னெண்டு மாசம் இருக்குது இல்லையா? மாசங்களிலே நான் எப்படி இருக்கிறேன்? மார்கழி மாதமாக இருக்கிறேன். மாசானாம் மார்க சீரசோகம் என்று சொல்றான். அது என்னன்னா மார்க்கம், மார்க்கம்னா வழி அர்த்தம். இந்த மார்க்கத்துல போங்க சொல்றோம் இல்லையா? இந்த வழியா போனீங்கன்னா உங்களுக்கு வரும் இல்லையா? சரி, நாலு வழி, அஞ்சு வழி, ஏழு வழி இருக்கு. எந்த வழி தலை வழி? எந்த வழியில போனா ஒரு மகாத்மாவுக்கு நிச்சயமான ஒரு உஜ்ஜீவனம் கிடைக்கும். அதுக்குதான் சீர்ஷம் என்று பேரு. சீர்ஷம்னா தலை என்று அர்த்தம். சீர்ஷம்னா என்ன? தலை. மார்க்கம் என்ன? வழி. தலை வழி. இந்த மார்க்கம் தான் இறைவனை அடைவதற்கான உன்னதமான தலை வழி. இந்த இந்த மாசத்தை விட்டா வேற மாசம் ஒரு ஆத்மாவுக்கு உஜ்ஜீவனம் பெறுவதற்கு கிடையாது. அப்படிங்கிற உயர்வு இருக்கிறதால தான் இந்த மார்கழி மாதத்துல நம்ம வேற காரியங்கள் எதுவும் பண்றதில்லை, லோகாயத்தமான காரியங்கள் எதுவும் பண்றதில்லை இல்லையா? எதை அதெல்லாம் பாத்தீங்கன்னா லோக விருத்திக்காக தை மாதத்துல காரியம் பண்ணுவாங்க. ஆனா ஆத்ம விருத்திக்காக பண்ணக்கூடிய மாதம் எந்த மாதம்? இந்த மாதம். அதனாலதான் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வேற காரியங்களே பண்ணாதீங்க. வந்து இந்த முப்பது நாள் நல்லா பஜனை கிஜனை பாடி பெருமாளை சேவிங்க, ஆண்டாளை சேவிங்க. உங்களுக்கு இந்த மாதத்துல செய்வதனுடைய பலன் எப்படி கிடைக்கும்? எப்ப கிடைக்கும்? தை மாதத்துல கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வழி பத்தியே தானே சொல்ற, மார்க்கத்தை பத்தி சொல்றதானே. அந்த வழி அந்த மாதத்துல கிடைக்கும். அதனால இந்த மார்கழி மாதத்திற்கு ஒரு உன்னதம் இருக்கின்றது. மதி நிறைதல், நிறைதல்னா எப்பயுமே நிறைந்து என்கிற வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை. நிறைந்து என்கிற வார்த்தைக்கு எதிர் வார்த்தை என்ன?
நிறைதல்னா அடுத்தது என்ன எதிர்வார்த்தை? குறைதல்ங்கிறது அதிக வார்த்தை இல்லையா? குறைதலுக்கு நேர் எதிர்ப்பதம் தான் நிறைந்து அர்த்தம். நிறைந்துன்னா பூரணத்துவம் பெற்று. ஆண்டாள் பூரணமான மதியினாலே பாடியது, பூரணம் நிறைந்து பூர்ண கும்பம் போல பாடியது இந்த திருப்பாவை. அதனால பிரபந்தங்களிலே நிறைந்த பிரபந்தம் இந்த திருப்பாவை பிரபந்தம். ரெண்டாவது ஆயிடுச்சு. வேற இன்னும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். இதுல உயிர் வார்த்தை எது என்று சொன்னா நாராயணனே அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான். இந்த ஒரு நம்பிக்கை தான். நாராயணன் நமக்கு பறை தருவான் கிடையாது. என்ன பண்றா? ஒரு ஏகாரத்தை இடுறான், நாராயணனே. சரி, அவனுக்கு நாராயணனே நமக்கு பறை தருவான் என்று சொன்னா பரவாயில்லை இல்லையா? அங்க ஒரு ஏகாரம் போட்டுட்டு இங்கேயும் ஒரு ஏகாரம் போடுறான், நாராயணனே நமக்கே. நமக்கேன்னா நம்மை போன்ற அடியார்களுக்கே. அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு நம்ம விட்டா அவனுக்கு ஆள் கிடையாது, அவனை விட்டா நமக்கும் ஆள் கிடையாது. ஜீவாத்மா பரமாத்மாங்கிறது ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிறது. அதனால இந்த ஜீவாத்மாவுக்கு ஒரே உத்தாரகம் அந்த பெருமான் தான். அந்த பெருமானுக்கு ஒரே ஒரு லாபம் இந்த சேதனம் தான். புரியுதா? சேதனம்னா யாரு? நமக்கேங்கிறது சேதன சுரூபம், நாராயணனேங்கிறது ஈஸ்வர சுரூபம். ஈஸ்வரனுக்கு சேதனனை விட்டால் வழி கிடையாது. சேதனன் சேதனன்னா நம்மை போன்ற ஜீவாத்மாக்களுக்கு ஈஸ்வரனை விட்டால் வழி கிடையாது. தத்துவம் இது, சும்மா தலையாட்டக்கூடாது. தத்துவம் இது. இதுலதான் அர்த்த பஞ்சகம் இருக்கு, இதுலதான் தத்துவத்திரயம் இருக்கு, இதுலதான் நவவித சம்பந்தம் இருக்கு. எப்படி இருக்கு? நாராயணன் அந்த வார்த்தையை பிரிச்சா நாரம் பிளஸ் அயனம் பிரியுது. நாரங்கள்னா உயிர் தொகுதிகள் அர்த்தம். இந்த உலகம், உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் சேர்ந்து இது ரெண்டும் சேர்ந்தவன்னா என்ன அர்த்தம்? நாரங்கள் அர்த்தம். நாரங்கள்னா ஜீவாத்மாக்கள், ஜீவாத்மாக்கள் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்கள், இதுக்கு பேர் நாரங்கள். இவ்வளவு எளிவா எல்லாம் எங்கேயும் தெரிஞ்சுக்க முடியாது. நாரங்கள். அயனம், அயனம்னா அவன் வழியாக, அவன் உடலாக, அவனிடமிருந்து பிறந்தன, அவன் கிரியேட்டர். நம்ம எல்லாம் கிரியேஷன்ஸ். இப்ப சுருக்கமா சொல்றேன், நாரங்கள்ங்கிறது கிரியேஷன், அயனன் என்கிறது என்ன? கிரியேட்டர், அவன் படைத்தவன், நாம் படைக்கப்பட்ட பொருள்கள். அப்ப இந்த இடத்துல என்ன வருது? படைத்தவன் என்கிறது என்ன ஆயிடுது? பிரணவத்துல எது வருது? மகாரம் வந்துருது இல்லையா? படைக்கப்பட்ட படைத்தவன் என்கிற கிரியேட்டர் எங்கும் போது என்ன ஆயிடுது? அகாரம் வந்துருது. இப்ப அகாரம் மகாரத்துக்கு நடுவுல சேர்க்கிறதுக்காக தான் ஆண்டாள் தேவைப்படுறா, அவதான் உகாரம். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிரணவ சுரூபம் வருது. இப்ப நம்ம எல்லாம் நம்ம நம்ம உடையவன் அவன் அப்படி என்று சொன்னா நம்ம உடைமை ஆயிடுறோம், உடையவன் ஆயிடுறோம் இல்லையா? அப்ப நமக்கு என்ன இருக்கு? சொம் சுவாமி சம்பந்தம் வந்துருது. சொத்துக்களை உடையவன், நம்ம எல்லாரும் உடையவன் அவன். அதனாலதான் உடையவன் எவன் அவன் பண்ணார். அப்போ நம்ம எல்லாம் உடைமைகள், புரியுதா? நம்ம எல்லாம் உடைமைகள், அவனுடைய பொருள்கள் நம்ம எல்லாம், நம்ம எல்லாம் உடையவன் அவன். அப்ப நாராயணனுங்கிறதுக்கு ஸ்வம் சுவாமி சம்பந்தம் வந்துருது. ஆண்டாள் நம்ம எல்லாமே கோஷ்டி ஆண்டாள் எல்லாம் பெண், அவன் ஆண், பரம புருஷோத்தமன். அப்ப அவன் ஆண், நம்ம அவனுக்கு சேர்ந்த பெண் இல்லையா? அப்ப என்ன வருது? மனைவி கணவன் உறவு அதுல வந்துருது. நவவித சம்பந்தத்துல அதுவும் வந்துருது. ஆக இதுல தத்துவத்திரயம் வந்துருது, இதுல வந்து நவவித சம்பந்தம் வந்துருது, இதுல பிரணவத்தினுடைய பொருள் வந்துருது, எல்லாமே வந்துருது. அப்படிப்பட்ட பதம் தான் நாராயணனே. இப்ப நாராயணனே அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று அர்த்தம். அவனை தவிர அவன் மட்டுமே அப்படின்னு அர்த்தம். ஒப்பாரும் மிக்காரும் இணையாய மாமாயா என்று ஆழ்வார் சொல்றதால அவனுக்கு நிகரானவனும் ஒருவனும் இல்லை, அவனுக்கு மேம்பட்டவனும் ஒருவனும் இல்லை. அப்படிப்பட்டவன் தான் நம்மை காப்பாற்ற முடியும். நாராயணனே அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அவனை தவிர வேறு யாராலும் இந்த ஆத்மாவை என்ன பண்ண உத்தாரணம் செய்ய முடியாது, மேல கொண்டுட்டு வர முடியாதுங்கிறார். எல்லா ஐஸ்வர்யாதிகளும் எல்லாரும் தரலாம். ஒரு யாகம் பண்ணோம்னா எல்லா ஐஸ்வர்யாதிகளும் கிடைச்சிடும். புத்திரகாமேஷி யாகம் பண்ணா கிடைக்கும், அந்த கோயிலுக்கு போனா அது கிடைக்கும், இந்த கோயிலுக்கு இது போய் எல்லாம் கிடைக்கும். மார்க்கண்டேயருக்கே என்ன ஆச்சு? மார்க்கண்டேயருக்கு ஆயுஷ் கொடுத்துட்டாரு. ஆனா ஆத்ம உஜ்ஜீவனம் எங்க அவருக்கு கிடைக்குது? எந்த இடத்துல கிடைக்குது? திருச்சேரையில தான் அவருக்கு கிடைக்குது. மார்க்கண்டேயருக்கு திருச்சேரையில தான் மார்க்கண்டேய மகரிஷிக்கு கிடைக்குது. அப்ப ஆத்மாவை கடை தேற்றுவது, ஆத்மாவை தன்னோடு சேர்த்து காப்பது. அதனாலதான் இப்ப காடுங்கிற வார்த்தை இருக்குது இல்லையா? நாராயணனா காட். காடுன்னா என்ன அர்த்தம்? காட்னா மூணு விஷயம் இருக்கு. காட்ல ஜிங்கிற எழுத்து இருக்கு. ஜிங்கிறது ஜெனரேட்டர், அவன் தான் படைக்கிறான், நம்ம எல்லாம் ஆட்டி அசைக்கிறான், நம்ம எல்லாம் மிஷின். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணான்ட்டு கண்ணதாசன் பண்ணார் இல்லையா? ஆபரேட்டர் அவன். அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டானா அப்படியே நின்றுடும். அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டானா பண்ணுவோம் இல்லையா? இந்த பொம்மலாட்டத்துல பாத்தீங்கன்னா பின்னாடி பொம்மலாட்டம் பாத்துருக்கீங்களா நீங்க? பொம்மலாட்டத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பொம்மையை கொண்டு போய் முன்னாடி விட்டுடுவோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு கயிறு பின்னாடி வச்சிருப்பாரு. அந்த பொம்மை இப்படி கையை ஆட்டணும்னா அதுவும் ஆட்டாது. அதுவும் ஆட்டுமா? அதுவா பொம்மை ஆட்டுமா? இல்ல நடந்து கீழே வந்துருமா? கிடையாது. இவர் பிடிச்சி இழுத்தா அந்த கை மேல தூக்கும். அந்த மாதிரி நமக்கு தெரியல. இப்ப நானே கையை மேல தூக்குறாருன்னா பின்னாடி ஒருத்தர் பிடிச்சி இழுக்கிறாருன்ட்டு அர்த்தம். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணான்ட்டு அதை வச்சுட்டு தான் எழுதினார். அதனால அவன் ஆட்டு நிற்கிறவன், அப்ப ஆபரேட்டர் இல்லையா? கடைசியில அந்த பொம்மையெல்லாம் தூக்கி சுருட்டி கொண்டு போய் கூடையில வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறான் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுக்கு முடிஞ்சவன என்ன பண்றோம்? சுருட்டி ஒன்ன கட்டி கொண்டு போய் வச்சிடறோம் இல்லையா? அப்ப டெஸ்ட்ராயர்.
அப்ப he is generator, he is operator, he is destroyer. உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் இதுதான் உயிர் சொல். ஆண்டாளுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. கீதையில கொண்டு போய் அவன் கடைசி ஸ்லோகத்துல சொல்றான், சர்வதர்மான் பரித்தேச்ச மாம் ஏகம் என்கிறான், ஏகம் மாம் என்கிறான், என் ஒருவனையே என்கிறான். என் ஒருவன்கிட்ட அவன் சொன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ராமானுஜருக்கும் திருக்குறுங்குடி நம்பிக்கை இதுதான் பிரச்சனை. ராமானுஜருக்கு உள்ள போறாருன்னு சொன்னா அவர் கூட பாத்தீங்கன்னா ஒரு எழுநூறு சன்னியாசி, ஏழாயிரம் ஏகாங்கிகள், ஒரு பத்தாயிரம் பேர் கூட போவாங்க. பெரிய ஒரு அரசியல்வாதி நடைப்பயணம் ஒரு பதினஞ்சு காரோட போற மாதிரி அப்படி பண்ணுவாங்க. திருக்குறுங்குடி நம்பிக்கை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையா. அதனால ராமானுஜர்கிட்ட நைஸா கூப்பிட்டு கேட்டாராம், என்ன அது நீ வந்து போட்டவனா ஒரு பெரிய குழுவே வருது, நான் நானும் தான் சொன்னேன், நான் சொல்லும் போது அந்த அர்ஜுனன் மட்டும்தான் கேட்டான், அவனும் கேட்டுட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு அப்புறம் திரும்ப ஒரு தடவை நீ என்ன சொன்னேன்னு என்கிட்டயே கேட்கறான். ஒரே ஒரு ஆளுக்கு தான் கீதையை சொன்னா அவனும் முழுசா கேட்டான். முழுசா கேட்டா இந்த அர்ஜுனன் வந்து மோட்சம் போனான்ட்டு கிடையாது. இருக்கா மோட்சம் போனான்ட்டு இருக்கா? மகாபாரதத்துல கிடையாது. அர்ஜுனன் ஃப்ரெண்டா இருந்தா அந்த கீதையை சொன்னான். நான் அர்ஜுனனை வைத்துக் கொண்டு நம்ம சொல்றது அப்படின்னுட்டு இருக்கு. அதனால அவனும் கேட்கல. ஆனா நீ சொன்னோம்னா எல்லாம் உடையவர் சேவடி, உடையவர் திருவடி, உஜ்ஜீவனமடைய ஒன்றே திருவடி, உடையவர் திருவடின்னு சொல்லிட்டு போறாங்களே. இப்ப நாராயணனே ஆஹ் என்னது ஆழ்வாரம் பெருமானார் ஜீய திருவடிகளை சரணம்னு தானே சொல்றோம், அதானே சொல்றோம். பெருமாளை எங்கேயாவது சொல்றோமா? பெருமாள் திருவடிகளை சரணம் அதுல வருதா? ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஏன் நம்ம ஆழ்வார் நம்பெருமாள் திருவடிகளை சரணம் பாகவதன்கள் சொல்றது கிடையாது. ஏன்னா இவரை சொல்லிட்டாலே அவர் இதெல்லாம் வந்துடுறாரு. ஒரு பாகவதன் கிட்ட தான் பகவானே இருக்கிறார். பகவான் தனியா கிடையாது. பகவான் எங்கே இருக்கிறார்? இப்ப இவருக்குள்ள இருக்கிறார், அவருக்குள்ள இருக்கிறார் இல்லையா? அதனால இவர் திருவடியில விழுந்தா நடமா. அதுக்கு மேல என்ன சொல்றான், இவர்களுக்கெல்லாம் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க வைஷ்ணவத்துல, அபாரமான பேர். பாகவதர்களுக்கு என்ன பேரு தெரியுமா? பகவ பாகவதர்களுக்கு என்ன பேரு? நீங்க ஒவ்வொரு பேர் வச்சிருப்பீங்க, பட்ட பேரு, அது சொல்லலாம். நடமாடும் பெருமாள் என்று பேரு. அந்த பெருமாள் நடக்க மாட்டாரு. அப்படி என்ன ஒரு பாகவதன். இது வந்து எப்படி தெரியுமா? பாகவதருக்கு பெருமைக்காக சொல்லல. பாகவதர்கள் எப்படி நடக்க வேண்டும், தன்னை பெருமாளா நினைச்சுக்கிட்டு நடக்க வேணும் இல்லையா? எப்படி நடக்கணும்? பாகவதர் ஆகிட்ட பஞ்சசம்ஸ்காரம் எல்லாம் பண்ணி ஆச்சாரியன் எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாரு இல்லையா? பண்ணிட்டு போனோடனே எப்படி நடக்கணும்? அது தங்களுக்கு அந்த பெருமை இருப்பதாக இல்லை, எனக்கு எதிர் இல்லை, எனக்கு எதிர் இல்லை, எனக்கு எதிரே எப்படி சொன்னாரு? எதனால சொன்னாரு? இந்த இல்லை எனக்கு எதிரே பெருமாள் என் கூட வந்துட்டாருட்டு பெரியாழ்வார் சொன்னாரு. பெரியாழ்வார் எப்படி சொன்னாரு? அப்படியே பார்க்கலாம். அதாவது அரவிந்த பாவையும் தானும் அந்த பார்க்கடலோடு அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி புகுந்துன்னு சொன்னார். அப்படியே பெருமாள் ஷீராப்திநாதனா என்கிட்ட வந்து தோன்றிட்டார், அதனால எனக்கு வந்து நிகர் இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா எம்பார் அப்படி சொல்ல, எம்பார் என்ன சொன்னாரு, எனக்கு ராமானுஜர் உள்ள இருக்கிறார், அதனால நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், தென்புலத்தாருக்கு என்ன கடவுடைய நான் ராமானுஜர் நூத்தந்தாதியிலையும் வருது. அதனால அப்படிப்பட்ட ஒரு விஷயம், அந்த விஷயத்தை தான் சொல்றா உங்களுக்கு. நாராயணனே நமக்கு பின்னாலே நாராயணன் இருக்கின்றான், அவன் நம்மை காப்பான் என்கிற மகா விசுவாசத்தை இந்த இடத்துல கொடுக்கணும். கீதையில அங்க பகவான் கடைசியா எல்லாம் குழப்படிச்சு பக்தி யோகம் ஞான யோகம் எல்லாம் சொல்லி கடைசியா அந்த விஷயத்தை சொல்றா. இந்த கடைசி கடைசியெல்லாம் இதுதான் ஆன்சர் அப்படின்ட்டு எடுத்த எடுப்புலயே ஆண்டாள் தூக்கி போட்டதுதான் இந்த மார்கழி மாதம். இந்த நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிற வார்த்தையினுடைய விரிவு தான் மற்ற இருபத்தி ஒன்பது பாசுரம் என்பதை தெரிந்து கொண்டு இந்த முதல் பாசுரத்தினுடைய அந்த விஷயத்தை, எந்த விஷயத்தை மறக்க கூடாது, எப்பயுமே ஒரே வார்த்தை தான் ஓடிக்கிட்டே இருக்கணும் மனசுல. எந்த வார்த்தை? நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான். அவனை விட்டா நமக்கு ஆள் கிடையாது. சதா பசந்தி அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால அதை நினைக்கக்கூடிய ஒரு உயிர் சொல் தான் இந்த மார்கழி திங்கள் என்கிற பாசுரத்தினுடைய உயிர் சொல் என்று சொல்லி நாளை அடுத்த பாசுரத்திலே நாம் சந்திப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.